ஈரானில் இப்போ வரையுமே ஆப்கானிஸ்தானை சேர்ந்த 150க்கும் அதிகமான சிட்டிசன்ஸை ஈரானோட செக்யூரிட்டி போர்ஸ் ஆனது கைது பண்ணி இருக்காங்க. அதுவும் இஸ்ரேலோட உளவுத்துறையாக இருக்கின்ற மொசாட் உணவமைப்புக்கு ஆதரவாக இவர்கள் உளவு வேலை பார்த்தார்கள் என்ற பெயரில் தான் ஈரானோட செக்யூரிட்டி போர்ஸ் ஆனது இவர்களை கைது பண்ணி இருக்கிறார்கள். இவர்களை கைது பண்ணியது மட்டுமில்லாமல் இவர்கள்ட்ட விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனை எடுத்து பார்க்கும்போது ஈரான் தரப்புல இருந்து உளவாளிகள் என்ற பெயரில் யார் யாரை கைது பண்ணுகிறார்களோ அவர்களை அடுத்த நாளே தூக்கில தொங்க விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட செக்யூரிட்டி போஸ்ட்டை பிடிபடுகின்ற உளவாளிகள் சூசைட் பண்ணலாம் என்று சொல்லி சைனட்டை விழுங்கினாலும் அவர்களை அதிலே இருந்து காப்பாற்றி அடுத்த நாளே அவர்களை ஈரான் தரப்பிலிருந்து தூக்கில தொங்க விடுகிறார்கள். இப்படி ஈரான் தரப்பிலிருந்து இவர்களை தூக்கில தொங்க விடுவதற்கான முக்கியமான காரணம், இவர்கள் இறக்க போறார்கள் என்று தெரிஞ்சுமே அவர்களை காப்பாற்றிட்டு அவர்களை தூக்கில தொங்க விடுவதற்கான முக்கியமான காரணமே இப்படி வேறு யாருமே இஸ்ரேலோட மொசாட் உணவைப்புக்காண்டி உளவு வேலை பார்க்கக்கூடாது, அவர்களுக்கான ஒரு பாடமாகவும் அவர்களுக்கான ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் என்றதுக்காண்டி தான் இப்படி பிடிபடுகின்ற உளவாளிகளை அவர்கள்ட்ட எந்த ஒரு விசாரணைகளை மேற்கொள்ளாமல் தூக்கில தொங்க விடுகிறார்கள். பட் இப்போது துருக்கியை சேர்ந்த உளவாளிகளும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த உளவாளிகளும் அதே மாதிரியே ஈரானை சேர்ந்த உளவாளிகளும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை ஈரான் என்ன செய்ய போறார்கள்? வேறு நாடுகளை சேர்ந்த உளவாளிகள் என்றபடியால் இவர்களுக்கு பாவம் பார்த்து இவர்களை சிறையில் அடைப்பார்களா அல்லது இவர்களை தூக்கில தொங்க விடுவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போது ஈரான் தங்களுடைய நாட்டில் இருக்கிற களைகளை பிடுங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் விஷச்செடிகளை பிடுங்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இஸ்ரேலுக்காண்டியும் தங்களுடைய நாட்டை அழிப்பதற்காண்டி செய்யப்படுகின்ற உளவாளிகளைத்தான் இப்போது தேடி தேடி வேட்டையாட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்த போது ஈரானுக்கு இருந்த பாலிஸ்டிக் மிசைல்களாக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களாக இருக்கட்டும், பைட்டேட்டாக இருக்கட்டும், அது மீது தாக்குதலை நடத்தி அதனை அளித்திருந்தார்கள். அதுக்கான போட்டோஸ் மற்றும் வீடியோஸை ரிலீஸ் பண்ணி இருந்தார்கள். பட் அப்போது அவர்கள் போட்டோஸ் வீடியோஸை ரிலீஸ் பண்ணும்போது நிறைய டம்மிகளைத்தான் இவர்கள் தாக்கி அளித்திருக்கிறார்கள் என்று செய்தியும் வெளியே வந்திருந்தது. பட் நாங்கள் இப்போ அதை பற்றி பார்க்க போறதில்லை. ஆரம்பத்தில் வெளியிட்ட போட்டோஸ் மற்றும் வீடியோஸை இப்போது எடிட் பண்ணி திரும்ப ரிலீஸ் பண்ணி ஈரானுக்கு எதிரான புதிய தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் இப்படி இஸ்ரேல் எடிட் பண்ணி தான் ஆரம்பத்தில் எடுத்த போட்டோஸ் மற்றும் வீடியோஸை எடிட் பண்ணி தான் மறுபடியும் ரிலீஸ் பண்ணி புதிய தாக்குதல் என்று சொல்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களை நெட்டிசன்கள் இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் ஏமாற்றத்தையும் அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற சொல்ல முடியும். இஸ்ரேல் ஆரம்பத்தில் ஈரானுக்கு எதிரான வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டாலும் இப்போது அவர்கள் மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் அதையும் பாலஸ்டிக் மிசைல்களை குறிவைத்து தாக்குதலை நடத்துகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் இல்லை. ஏனென்றால் பாலஸ்டிக் மிசைல்களை ஈரான் தரப்பிலிருந்து வெளியே கொண்டு வருவதும் பாதுகாப்பான முறையில் தான் வெளியே கொண்டு வரார்கள். அதுவும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்த முடியாத அளவுக்கு பாதுகாப்பான முறையில் கொண்டு வரபடியால் ஆரம்பத்தில் இஸ்ரேலால் ஈரானோட பாலஸ்டிக் மிசைல்களை வெற்றியாட முடிந்தது. பட் இப்போது வெற்றியாட முடியல. இதனால தான் ஆரம்பத்தில் எடுத்த வீடியோஸ் போட்டோஸை எடிட் பண்ணி இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கையில சீனாவினுடைய 2 எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் கப்பல்களானது பெர்சியன் கல்பில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்ற செய்தியில் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதையும் சீனாவினுடைய 855 மற்றும் 815 ஏ என்ற இரண்டு கப்பல்கள் தான் இப்போது பெர்சியன் கல்பில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலம் இஸ்ரேல் தரப்புல இந்த ஈரானுக்கு எதிராக எந்தெந்த மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள், இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டானது எங்கே டேக் ஆஃப் ஆகி எங்கே வந்து கொண்டிருக்கு என்பதற்கான தகவல்களை எடுத்து அதனை ஈரானுக்கு இந்த கப்பல்களால் கொடுக்க முடியும். ஏனென்றால் இந்த கப்பலானது எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் கப்பலாக இருக்கின்றபடியால் இந்த தகவல் அனைத்தையுமே சேகரிக்க முடியும். ஆகவே இப்போது சீனா தரப்பிலிருந்து ஈரானுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுப்பதாக இருக்கட்டும், ஈரானுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதாக இருக்கட்டும், சீனா தங்களுடைய விமானங்கள் மூலம் ஈரானுக்கு கொடுத்திருந்தார்கள் என்ற செய்தியில ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். ஏன் இந்த வீடியோவில் கூட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன். ஆகவே சீனா தரப்புல இருந்து ஈரானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கொடுக்கிறது மட்டுமில்லாமல் தங்களுடைய உளவு கப்பல்களையும் இப்போது பெர்சியன் கல்புக்கு அனுப்பி சீனா தரப்புல இருந்து ஈரானுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இனி தங்களுடைய இராணுவ வீரர்களை ஈரானுக்கு ஆதரவாக களமிறக்குவது மட்டும்தான் மிச்சமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். சீனா தரப்பிலிருந்து இப்போது வெளிப்படையாகவே ஈரானுக்கு தேவையான முழுமையான உதவிகளை செய்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஈரானுக்கு இருந்த ரேடார் ஸ்டேஷனாக இருக்கட்டும், அட்வான்ஸான ரேடார்ஸாக இருக்கட்டும், அதனை தீமை இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்கி அளிச்சிருக்காங்க. இதனை தாக்கி அளித்ததுக்கு முக்கியமான காரணம் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டானது எங்கெங்கே டேக் ஆஃப் ஆகுது, எங்கே வந்து கொண்டு இருக்கு, இஸ்ரேல் தரப்பிலிருந்து எப்படியான மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள், இத்தனை மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள் என்பதற்கான தகவல்களை இந்த ரேடார்ஸ் மூலம் ஈரானோட இராணுவத்தால் பெற்றுக்கொள்ள முடியும். இதனால் தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து முன்கூட்டியே இதனை தாக்கி அளித்திருந்தார்கள். இந்த தகவல்கள் எதுவுமே ஈரானுக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுக்கான தான் இப்படியான தாக்குதலை இஸ்ரேல் செய்தார்கள் என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இந்த தகவல்களை ஈரானுக்கு கொடுக்கிறதுக்காண்டி இப்போது சீனாவினுடைய உளவு கப்பலானது பெர்சியன் கல்புக்கு வந்திருக்கு. இந்த கப்பல் மூலம் ஈரானுக்கு தேவையான மிலிட்டரி சம்பந்தமான உளவு தகவல்களை எடுத்து ஈரானுக்கு கொடுக்க முடியும். இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானில் இருக்கிற ரேடார் ஸ்டேஷனை தாக்கி அளித்தது இப்போது இஸ்ரேலுக்கு பயனற்றதாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூபி அவர்களும் யூகேவினுடைய ஃபாரின் மினிஸ்டரும் மீட் பண்ணி பேசியிருக்கிறார்கள். இப்படி மீட் பண்ணி பேசின பிறகு இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை முடிப்பதற்கான வாய்ப்பானது இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். பட் ஈரான் தரப்புல இருந்து ஒரு முடிவில் தெளிவாக இருக்காங்க. அமெரிக்காவோட உதவி மற்றும் அமெரிக்காவோட தூண்டுதலால் தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலையே நடத்தினார்கள். இதனால நாங்கள் அமெரிக்காவோட எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட மாட்டோம் என்ற முடிவில் தான் இப்போது ஈரான் தெளிவாக இருக்காங்க. இப்படி இருக்கிற ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெனீவாவில் வச்சு யூகே, ஜெர்மனி, பிரான்ஸ் இவர்களோட ஃபாரின் மினிஸ்டர்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலை பற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. இப்படியான செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அமெரிக்கா தரப்பிலிருந்து ஈரான் தங்களோட பேச்சுவார்த்தையை நடத்த விரும்புகிறார்கள் என்ற செய்திகளும் வெளியிட்டார்கள். பட் அது உண்மை செய்தி இல்லை. ஈரான் தரப்பிலிருந்து அதனை மறுத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் தான் ஜெனீவாவில் வச்சு ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் பிரான்ஸ், யூகே, ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. இப்படி இருக்கையில் அமெரிக்காவினுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டாக இருக்கிற சோமியூர் கெச் அவர்கள் தன்னுடைய ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்கார். அந்த ஆர்டிக்கல்ல இந்த வீக்கெண்டுக்கு இடையில அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள் என்று சொல்லியிருக்கார். அதுக்கான திட்டத்தில் தான் இப்போது அமெரிக்கா இருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் வெளியிட்டிருக்கார். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் தரப்புல இருந்து இன்னும் 15 நாளைக்கு இடையில ஈரானை தாக்குவதற்கான ஃபைனல் ஆர்டரை ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் 15 நாளைக்கு இடையிலே இதற்கான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி இருக்கையில தான் அமெரிக்காவோட முக்கியமான இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து இந்த வீக்கெண்டுக்கு இடையிலேயே ஈரானுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கார். இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம் பத்திரிகை தரப்பில் இருந்து அரபுலக நாடுகள் தங்களுடைய பவரை பயன்படுத்தி இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் முடிப்பதற்கான பிரசரை கொடுக்கிறதுக்கு ரொம்பவே பயந்து கொண்டு இருக்காங்க. அதிலே முக்கியமாக சவுதி அரேபியா, யுனைடெட் அரபு எமிரேட் போன்ற நாடுகள் ஆயில் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இந்த பவரை பயன்படுத்தி பிரஷரை கொடுத்து டிப்ளமசி ரீதியாக இந்த பிரச்சனையை முடிப்பதற்கான அழுத்தங்களை கொடுக்க முடியும். பட் இதற்கு இந்த நாடுகள் பயப்படுகிறார்கள் என்ற செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. இவர்கள் சொல்லுகின்ற செய்தியானது 100% உண்மையாக இருக்கு. அரபுலக நாடுகள்கிட்ட தான் இந்த உலகத்தினுடைய பொருளாதாரமே தங்கி இருக்கன்றே சொல்ல முடியும். அரபுலக நாடுகள்கிட்ட இருந்துதான் இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளுக்கு தேவையான கச்சா எண்ணெய் விநியோகம் நடந்து கொண்டு இருக்கு. ஆகவே அரபுலக நாடுகள்கிட்ட தான் இந்த ஆயில் மார்க்கெட்டானது கண்ட்ரோலில் இருக்குன்றே சொல்ல முடியும். அரபுலக நாடுகள் இந்த ஆயில் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கிறார்கள். ஆகவே அரபுலக நாடுகள் நினைச்சால் இந்த ஆயில் மார்க்கெட்டை பயன்படுத்தி உலக நாடுகளுக்கு நாங்கள் ஆயில் ஏற்றுமதி செய்வதை நிறுத்தி விடுவோம். அப்படி நாங்கள் நிறுத்தக்கூடாது என்றால் உடனடியாக இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அமெரிக்கா அழுத்தத்தை கொடுக்க முடியும். அமெரிக்காவுக்கு இந்த பிரஷரை கொடுத்தாலும் இந்த பிரச்சனை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு வரும். பட் அரபுலக நாடுகள் இப்போது பயப்படுறார்கள். தங்கள்கிட்ட என்னதான் இந்த ஆயில் மார்க்கெட் பவரானது இருந்தாலும் அதனை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் அழுத்தத்தை கொடுப்பதற்கு இந்த அரபுலக நாடுகள் பயப்படுறபடியால் தான் இந்த பிரச்சனை இன்னுமே டிப்ளமசி ரீதியாக முடிவுக்கு வராமல் இருக்கு. அமைதி பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை முடிப்பதற்கான நடவடிக்கையில இரண்டு நாடுகளுமே ஈடுபடாமல் இருக்கிறார்கள். ஆகவே அரபுலக நாடுகள் தங்களுடைய பவரை பயன்படுத்தாமல் ரொம்ப பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நியூயார்க் டைம் தரப்பிலிருந்து வந்த செய்தியாக இருக்கு. இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய தரப்புல இருந்து அமெரிக்க மக்களுடைய டாக்ஸ் பணமானது இப்போது தேவையில்லாமல் செலவழிஞ்சு கொண்டிருக்கின்ற குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிறபடியால் ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி இஸ்ரேல் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பயன்படுத்துகிறார்கள். இதற்காண்டி ஒரு நாளைக்கு மட்டுமே 285 மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து செலவு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டியும் தங்களுடைய அதிகமான பயிற்சி ஜெட்டை அதிக டைம் பயன்படுத்துறதாலையும் அதுக்கு தேவையான மிசைல்களை அதிகளவாக பயன்படுத்துறதாலையும் அதிக பணத்தை இதற்காண்டி இஸ்ரேல் செலவு செய்கிறார்கள். இப்படி அதிக பணத்தை இஸ்ரேல் செலவு செய்கிறதால அமெரிக்காவினுடைய டேக்ஸ் பணம் தான் இஸ்ரேலுக்கு போய்கொண்டிருக்கின்றும் இதனால் அமெரிக்காவோட மக்களினுடைய டேக்ஸ் பணமானது இப்போது தேவையில்லாமல் செலவழிஞ்சு கொண்டிருக்கு என்பதைத்தான் அமெரிக்காவோட வாஸ்டன் ஜேர்னலானது செய்திகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெளியிட்ட செய்தி 100% உண்மையாக இருக்கு. இதனை பற்றி ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் நாங்கள் பார்த்திருந்தோம். இஸ்ரேலோட பொருளாதாரமானது வீழ்ச்சி அடைந்தாலும் இஸ்ரேலோட பொருளாதாரத்தை தூக்கி நிலை நிறுத்துறதுக்காண்டி அமெரிக்காவோட டேக்ஸ் பணத்தை அமெரிக்கா பயன்படுத்துவார்கள். இதுதான் உண்மையாக இருக்கு. அமெரிக்க மக்கள் தான் இதில் பாவம் செய்த மக்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்காவோட அரசாங்கம் இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காண்டி அமெரிக்க மக்களை தான் இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி கொண்டு இருக்கிறார்கள். அப்படியே நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு போனோம் என்றால் ரஷ்யாவோட எம்ஓடி தரப்பில் இருந்து, அதாவது ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பில் இருந்து உக்ரைனோட முக்கியமான அதிகாரிகளை அசாசினேஷன் அட்டம் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஒடிசா பகுதியில் வச்சு தான் இந்த அட்டமை ரஷ்யா தரப்பிலிருந்து மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியே வருது. ஒடிசா பகுதியில் இப்போதும் ரஷ்யா தரப்பிலிருந்து மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனோட புறநிலையில ரஷ்யாவோட முன்னேற்றங்கள் அதிவேகமாக இருக்கு, அதி தீவிரமாக இருக்கு என்று சொல்ல முடியும். நாங்கள் இதற்கான, அதாவது ரஷ்யா உக்ரைன் போரை பற்றிய செய்திகளை தனியான வீடியோவில் பார்ப்போம். அதையும் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிப்போம். அதே மாதிரியே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை பற்றிய உடனுக்குடன் வருகின்ற அப்டேட்டுகளையும் தொடர்ந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிப்போம். அதுக்கான தனியான வீடியோஸும் வெளியே வரும். அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை பற்றி தனியான வீடியோஸை நான் போட ட்ரை பண்ணுறேன். ஒரே நாள்லேயே நிறைய வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணி நிறைய வீடியோஸை எடிட் பண்ணி என்னால் தனியாக போட முடியலை. தனியாக இருந்து தான் இந்த வீடியோஸை நான் அப்லோட் பண்ண வேண்டி இருக்கேன். ஆகவே உடனுக்குடன் செய்திகள் வெளியே வராட்டியும் கொஞ்சம் தாமதமாக செய்திகள் வெளியே வந்தால் இன்னும் மன்னித்துக் கொள்ளுங்கள். பட் தொடர்ந்து வருகின்ற அப்டேட்டுகளை உங்களுக்கு சொல்வதற்கு நான் தவற மாட்டேன். தொடர்ந்து அதுக்கான வீடியோஸை நான் தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருப்பேன். இப்படி இருக்கிற செலன்ஸ்கி புடின் அவர்களை நான் மீட் பண்ணி நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருக்கேன். புடின் அவர்களோட ஆட்சி காலமான முடிவடைந்தாலும் பரவாயில்லை, புடின் அவர்களோட இந்த பிரச்சனை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட தான் தயாராக இருக்கேன் என்று சொல்லியிருக்கார். பட் இதில் செலன்ஸ்கி சொன்ன விஷயம்தான் எங்களுக்கு சிரிப்பை ஏற்படுத்தி இருக்கேன் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ரஷ்யாவில் எலெக்ஷன் ஆனது இடம்பெற்று புடின் அவர்கள் அந்த எலெக்ஷனில் மாபெரும் வெற்றி அடைந்திருந்தார். இதனால் புடின் அவர்களோட ஆட்சி காலமானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஆனால் செலன்ஸ்கி எலெக்ஷனை நடத்தாமல் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக உக்ரைனில் சர்வாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்ல முடியும். எலெக்ஷனை தள்ளி வச்சு தள்ளி வச்சு உக்ரைனில் ஒரு சர்வாதிகார ஆட்சியை தான் இப்போது செலன்ஸ்கி நடத்தி கொண்டிருக்கார். தான் நடத்துவது சர்வாதிகார ஆட்சி, தன்னுடைய பதவிக்காலமானது முடிவடைந்த பிறகும் உக்ரைனோட பிரசிடண்டாக தான் இருக்கேன் என்ற ஒரு கூச்சமே இல்லாமல் புடின் அவர்களோட ஆட்சி காலமானது முடிவடைந்தாலும் பரவாயில்லை, புடின் அவர்களோடு தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருக்கிறேன் என்று செலன்ஸ்கி சொல்லியிருக்கார். இவர் இப்படி பேசுறதுக்கான காரணம், அமெரிக்கா மேற்குலக நாடுகளும் உக்ரைனை கவனிப்பதை விட்டுட்டு இப்போது இஸ்ரேலை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை கொடுக்கிறார்கள். இதனால் உக்ரைனை கழட்டி விட்டுட்டார்கள். இந்த விரக்தியினுடைய வெளிப்பாட்டின் காரணமாகத்தான் இப்போது செலன்ஸ்கி இப்படி புலம்பிக் கொண்டிருக்கார் என்றே சொல்ல முடியும். ஆகவே செலன்ஸ்கியோட புலம்பலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.